அன்புன்றது மிகப்பெரிய மன திறப்பு. அந்த திறப்பு உங்ககிட்ட நடக்கும்போது தான் அது ஒரு மிகப்பெரிய ஆன்மீகம். உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய ஆன்மீகமே அன்பு தான். அன்பு இல்லாம செய்யற எந்த ஆன்மீகமும் வீண். அன்பு, கருணை, இரக்கம் இந்த மூணுமே இல்லாம செய்யற எல்லாமே வந்து நம்மளை வந்து சும்மா சுய ஆறுதல் படுத்திக்கிறதுக்காக மட்டுமே செய்யக்கூடியது அப்படின்றத நீங்க தீர்மானமா நினைச்சுக்கோங்க. பல பேர் பாத்தீங்கன்னா எப்பவுமே கோயில்ல உட்கார்ந்துருப்பாங்க, எப்பவுமே சர்ச்சில் உட்கார்ந்து உட்கார்ந்துருப்பாங்க, எப்பவுமே பிரார்த்தனை பண்ணுவாங்க. ஆனா சொந்த சகோதரன் கிட்ட பேச மாட்டாங்க. ஒரு இடத்துக்கு போனா ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறதுக்கு, தனக்கு தெரிஞ்சவங்களை பார்த்து சிரிக்கிறதுக்கே யோசிப்பாங்க. இந்த மனிதர்களை பார்த்து புன்னகைக்கிறதன் மூலமாகவும் பேசுறதன் மூலமாகவும் அவங்க கிட்ட ஆறுதல் சொல்றதன் மூலமாகவும் இரக்கம் பாராட்டுறதன் மூலமாகவும் உங்களோட மனத்துல தான் பெரிய திறப்பு ஏற்படும். அது உங்களோட உடலுக்கும் உங்களோட மனதுக்கும் உங்களோட வாழ்க்கைக்கும் உங்களோட எதிர்காலத்துக்கும் தான் நல்லது. அதனால இந்த உலகத்துல யாருமே அன்பு செலுத்துறதுனாலயோ இரக்கம் பாராட்டுறதுனாலயோ கருணையின் அடிப்படையில் பிறருக்கு செய்கிற உதவிகள்னாலுமே எவர் யாருமே தாழ்ந்து போறதில்லை, தாழ்ந்து போறதா சரித்திரமும் இல்லை. அதனால அன்பு செலுத்துங்க. எப்பவுமே உங்களோட ஈகோவை விட்டு எல்லார்ட்டையுமே உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே சிரியுங்க, பேசுங்க, அன்பா இருக்க முயற்சி பண்ணுங்க. அன்பு தான் மிகப்பெரிய ஆன்மீகம், மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த ஒன்று. அந்த அன்பை ஒருவேளை முன்னாடி அதிகமா கொடுத்து இனிமேல் நீங்க இனி நான் யாருக்கிட்டையும் அன்பு காட்ட மாட்டேன், இரக்கம் பாராட்ட மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவே இருக்காதீங்க. இன்னும் முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க, அது பல வடிவங்கள்ல உங்களுக்கு திரும்ப வந்து சேரும்.